எத்தனையோ சாதனையாளர்கள் பிறந்து வளர்ந்து மறைந்திருக்கின்றார்கள். அவர்களின் விடாமுயற்சியை உலகம் இன்று கொண்டாடிக் கொண்டிருக்கையில் அம்பாறை மாவட்டத்தில் மருதமுனை கிராமத்தில் பெண் புரட்சியாளர் விஜிதா, இவருக்கு பின்னாலும் நிறைய கதைகள்.
என் பேர் விஜிதா. துனியா ஸ்வீட் சென்டர் என்ற ஒரு நிறுவனத்தை சுமார் முப்பது வருஷமாக நடத்தி வாரேன். இது வந்து எங்களோட பரம்பரை தொழில். எங்களோட வாப்பா செஞ்சாங்க ஒரு நாலு ஐட்டத்தை வச்சுக்கிட்டு சுமார் இருபத்தஞ்சி வருஷம் நான் இந்த தொழிலுக்குள்ளே இருந்து ஒரு நூற்றி சொச்சம் சாமான்களுக்கு ரெசிபியை நான் கண்டுபிடிச்சேன். அதுக்கு பிறகு நான் வந்து இந்த தொழிலை பெருசாக்கி புதுசு புதுசாக சாமான் எல்லாம் கண்டுபிடிச்சி வித்தியாசமான பேர்களை எல்லாம் சூட்டி இதை விற்பனை செய்து கொண்டு வாரேன். திருமணமான பிறகு தான் நான் இந்த தொழிலில் நிர்பந்தத்தின் பேரில் இணைக்கப்பட்ட நான். இருந்தாலும் கிடைக்காத ஒன்றை நினச்சிங்கிறத விட கிடைச்சதை நினச்சிக்குவோம்ன்ற மாதிரி நான் வந்து இந்த தொழிலை விரிவுபடுத்திட்டேன்.
புயலின் பின் நிலவும் அமைதியைப் போல இவரின் வாழ்வும் இப்போது மாறியிருக்கின்றது. திருமண பந்தம் இவரின் வாழ்க்கை பக்கங்களை புரட்டி போட்டிருக்கின்றது. எல்லோருமே இலட்சியங்களை வார்த்தைகளில் வடித்துவிட்டு கடந்து சென்று விடுகின்றார்கள். இந்த பெண் முயற்சியாளர் அவ்வாறல்லல், அனைத்திற்கும் செயல் வடிவம் கொடுத்திருக்கின்றாள். பத்து பெண் தொழிலாளர்களோடு பிள்ளைகளை படிக்க வைத்து பட்டதாரிகளாக்கிய இவள் இந்த தொழிலை தொடங்கியது வெறும் ஐநூறு ரூபா பணத்துடன் தான்.
வெறும் ஐநூறுரூவா காசோடையும் சமையலறை உபகரணங்களோடையும் ஆரம்பித்து இப்போ சுமார் ஒரு பத்து ஒர்க்கர்ஸும் நிறைய மெஷினரிகளும் போட்டுட்டு நான் இந்த தொழிலை செஞ்சு கொண்டு வரேன். எனக்கு வந்து ஆறு புள்ளியல், அஞ்சு பேர் டிகிரி முடித்தாக்கள், மற்ற இன்னொருவ ஏழு படிக்க. நான் வேலை கொடுத்துருக்கேன் யாருக்குண்டா வறுமை கோட்டு கீழே வாழ்கிற பிள்ளைகளுக்கு. என்னட்ட வந்து இப்போதைக்கு வேலை செய்கிறதுல கிறிஸ்டியன், தமிழ் பிள்ளைகள் அப்படியானாக்கள் இருக்காங்க, முஸ்லீம் பிள்ளைகளும் வாழ்க்கைன்ற விளிம்பில் நின்று போராடினாக்கள். அவங்கள எடுத்து அவங்களுக்கு மோட்டிவேஷன் ஸ்பீச் எல்லாம் கொடுத்து அவங்க இப்போ தன்னம்பிக்கை உள்ள ஒரு பொம்பளைகளாக மாறிட்டு வராங்க. பதினாறு வருஷம் வேலை செஞ்சாக்கள் இருக்காங்க, பத்து வருஷம் வேலை செஞ்சாக்கள் இருக்காங்க. இப்படி நிறைய பேர் புதுசு புதுசாக வேலைக்கு வர ஆட்களுக்கு நாங்கள் வந்து எந்த தடங்களும் இல்லாமல் அவங்கள நாங்கள் வேலை சேர்க்குறோம். அவங்களோட குவாலிஃபிகேஷன் வந்து நேர்மையாக இருக்கணும், மற்றது ஆரோக்கியமானவங்களாக இருக்கணும்.